அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ராசியைச் சேர்ந்தவர்கள் சிவயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறும் ராசிகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக மகா சிவராத்திரி குறிப்பிடப்படுகிறது. அபிஷேக பிரியமான சிவபெருமானை அன்றைய தினம் விரதமிருந்து வழிபாடு செய்ய விரும்பியதெல்லாம் கிடைக்கும், வேண்டியதெல்லாம் நிறைவேறும். இந்த அற்புதமான நாளில் சிவயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் என தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சிவபெருமான் மிகவும் எளிமையானவர். எளியவருக்கு எளியவர் என்று அழைக்கப்படக்கூடியவர். கருணை உள்ளம் கொண்ட சிவபெருமானை நித்தமும் தொழுது வர வாழும் காலத்தில் தேவையான தனயோகம் மன நிம்மதியும் தரக்கூடியவர். அது மட்டும் இல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னர் முக்தியை தரக்கூடியவர். இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரி நன்னாளில் இந்த ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி தினத்தில் திடீர் நிதி ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் நிதி நிலை முன்பே விட முன்னேற்றம் அடையும். இதனால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட காலமாக தொழில் வியாபாரம் செய்ய யோசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான காலமாக இந்த காலம் அமையும். மிதுன ராசி. மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி அற்புத நாளில் தொழில் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அற்புத முன்னேற்றத்தை பெறலாம். இதன் மூலம் உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடையும். நீங்கள் முன்னால் செய்த முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபத்தை பெறலாம். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கடகராசி. கடகராசி இந்த மகா சிவராத்திரி அற்புத நாளில் சிவயோகத்தால் உங்களின் தொழில் முன்னேற்றம் அடையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறி மகிழ்வீர்கள். உங்களின் வருமானம் எதிர்பார்த்த வகையில் முன்னேற்றம் அடையும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். எதிர்பார்த்த வகையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனுசு ராசி. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளான மகா சிவராத்திரி தினத்தில் உருவாக்கக்கூடிய சிவயோகத்தால் உங்களின் வாழ்க்கையில் பண ஆதாயம் அதிகரிக்கும். புதிய வேலைகள் வேலைகளுக்கு சேரவும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். கும்பராசி. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசியில் ஒன்று கும்பராசி. உங்களுக்கு மகா சிவராத்திரி அற்புத நாளில் கும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியும். அதற்கான நிதிநிலை முன்னேற்றம் இருக்கும். நிதி சார்ந்த லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். சகோதரிகளின் உதவி கிடைக்கும். அலுவலகத்திலும் சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் தான் சிவயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.